Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சர்பத் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெயில் காலம் இப்பயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மார்ச் எண்டு தான் இருக்குது. ஆனாலும் இங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த டயத்தில் வந்து சர்பத் குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லியும் லெமன் ஜூஸில் வந்து லெமன் ஜூஸே குடிச்சிட்டு இருந்தால் ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது, பெரியவங்களுக்கு பிடிக்காது. அதில் வந்து இந்த சர்பத் கலந்து கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நன்னாரி சர்பத் வாங்கியிருக்கேன் நான் இன்றைக்கி. இது மாதிரி கடையில் விற்கும், எல்லா கடையிலையும் இருக்கும். நீங்களும் இதை வாங்கி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு கிண்ணம் எடுத்து அதில் வந்து லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு 4 பேருக்கு வந்து ஒரு லெமன் பிழியிறேன். புளிப்பு வந்து கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக. உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இன்னொரு லெமன் கூட பிழிஞ்சிக்கலாம். இப்போது சர்பத் இருக்குல்ல, அந்த இது வந்து நான் ஒரு ஆளுக்கு வந்து இந்த குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி வச்சு ஒன்று சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பெரியவங்க 3 பேர், குழந்தைங்க 2 பேருங்கிறதுனால வந்து நான் ஒரு 4 கரண்டி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லெமன் ஜூஸ்க்கு சேர்ப்போம்ல, அந்த அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்து இதில் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். அடுத்து நம்ம சர்வ் பண்ண கிளாஸில் ஐஸ் கட்டி சேர்த்துக்கோங்க. ஏன் நான் கிண்ணத்தில் ஐஸ் கட்டி சேர்க்கலன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில குழந்தைங்களுக்குலாம் வந்து கூலிங்காக தரமாட்டாங்க. அதனால வந்து நான் ஐஸ் கட்டி சேர்க்கல அதில். இப்போது அதில் அதே டம்ளரில் வந்து பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிலன்னா வந்து நீங்கள் எந்த கடையில் போய் கேட்டாலும் பாதாம் பிசின் அப்படின்னா தருவாங்க. இது சாப்பிடும்போது கொஞ்சம் ஜெல்லி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இது சாப்பிட ரொம்ப விருப்பமாக இருக்கும். அதனால தான் வந்து நான் பாதாம் பிசின் சேர்க்குறேன். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கூலிங் கூட இந்த வெயில் காலத்துக்கு. இப்போது அடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சர்பத் இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இப்போ நம்மளோட சர்பத் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சர்பத் வந்து எல்லோ கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குமோ அந்த கலர் கூட வாங்கிக்கலாம். கடையில் போய் கேட்டால் சர்பத்துனா கேட்டால் அந்த பாட்டில் தருவாங்க. நான் ஆல்ரெடி இந்த பாட்டில் காமிச்சேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் சர்பத் பாட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட சர்பத் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து கடையில் போய் குடிக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டிலேயே 5 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு போட்டு குடிச்சிடலாம். இந்த வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஜூஸாக கொடுங்க, சர்பத்து கொடுங்க, வாட்டர்மெலான் ஜூஸ் கொடுங்க, கிருணி ஜூஸ் கொடுங்க. அதுதான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க வெயில்லையும் வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.